வேந்தர் டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். இப்போது நம்ம எந்த நோய்க்காக மருத்துவம் பார்க்குறோம் அப்படின்னா தூக்கமின்மை. தூக்கமின்மைங்கிறது இப்போ பெரும்பாலானோருக்கு பெரும் பிரச்சனையாக இருக்குது. தூக்கமின்மை தூக்கமின்மைங்கிறது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து இப்போ சின்ன பிள்ளைங்க இப்போ என்ன அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கேம் விளாடுறாங்க. ஃபோனில் எனி டைம் கேம் விளாண்டுட்டே இருக்காங்க. அன்டைமில் கேம் விளாடும் போது அவங்களுக்கு நைட்டு வந்து அந்த நைட் டைம்லலாம் ஃபோன் அப்போ அப்பா வேலையை விட்டு வர்றது நைட்டு தான் வருவாங்க. அப்போ அப்போ தான் ஃபோன் கிடைக்கும். அப்படிங்கும்போது ஃபோன் அந்த டைமில் கேம் விளாடுறாங்க. அது ஒரு அவங்களுக்கு தூக்கம் இல்லாமல் இருக்குது அந்த டைமில். பெரியவங்களுக்கு வய இப்போ வேலைக்கு போகிறவங்க, காலேஜ் படிக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது சிஸ்டமில் ஒர்க் பார்க்குறாங்க, இப்போ படிக்கிறாங்க, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து படிப்பாங்க சிலர் காலேஜ் படிக்கிறவங்க. வேலைக்கு போகிறவங்கன்னா கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு சிஸ்டத்தில் எனி டைம் அப்படியே ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, வருவாங்க. அந்த வரும்போது அந்த மன உளைச்சல், அந்த டயர்னால அவங்களுக்கு ஒழுங்காகவே தூக்கம் வராது. அப்புறம் வயசானவங்க வயசானவங்கன்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு தனியாக இருக்கோமே, நம்மளுக்கு எப்படி உடம்பு முடியலையே, நம்மளை கவனிக்க ஆள் இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கு அந்த டைமில் தூக்கம் ஒழுங்காக வராது. தூக்கம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியம். தூக்கம் வந்து மனிதர்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரமும் தூங்கணும். ஆனால் இந்த இப்போ எட்டு மணி நேரமும் கிடைக்காத பட்சத்தில் ஆறு மணி நேரமாச்சும் கண்டிப்பாக தூங்கணும். தூங்குனாதான் நம்மளுக்கு நம்ம உள்ள என்னென்ன சுரப்பிகள் சுரக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக சுரக்கும். நம்ம உடம்புல டைஜஷன் சீரணம் ஆகாத எல்லாருமே எல்லா சக்தியுமே அந்த நைட் டைமில் தான் நடக்கும். அந்த நைட் டைமில் நம்ம ஒழுங்காக தூங்காதனால கண் பார்வை வந்து மங்கும். அடுத்தது காது வந்து ஒழுங்காக கேட்காது. செரிமான கோளாறுகள் நிறைய உண்டாகலாம். நாள்பட அப்படியே தூக்கம் இல்லாமல் இருந்துகிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் காரணமாக பைத்தியம் அந்த அளவுக்கு கூட தூக்கம் வந்து ரொம்ப மு மன உளைச்சல் காரணமாக பைத்தியம் அளவுக்கு வர்றது கூட கா இருக்குது வரும். அப்படிங்கும்போது நம்ம அந்த தூக்கம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த தூக்கத்துக்கான நம்ம மருந்து இப்போ என்னென்ன சேருது, என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாகை இலை எடுத்திருக்கோம். வாகை இலை வந்து நம்ம இது இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா காலையில் வந்து முழிச்சிட்ருக்கும். நைட் ஆறு மணிக்கு மேலே, ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே பார்க்கும்போது தூங்கிடும். ரெண்டு இலையும் ஒன்றா சேர்ந்து தூங்குற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இந்த வாகை இலை வந்து காலையில் வந்து விட்டமின் டி சத்து அதிகமாக அதுக்கு இருக்கிறதுனால, விட்டமின் டி சத்து இருக்கிறதுனால முழிச்சிட்ருக்கும். விட்டமின் டி நைட்டு இல்லாதனால அது வந்து சூரியன்லேருந்து விட்டமின் டி சக்தி கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி வாகை இலைக்கும் அதே தான், விட்டமின் டி இருக்கும்போது அது முழிச்சிட்ருக்கும். அதே இது அது சூரியன் இது பண்ணதுக்கு சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் தூங்கிடும்.
கிடைக்கலங்கும் போது
அப்படி இருக்கும்போது இந்த வாகை இலை அது இயற்கையாகவே உற உறங்குறதுனால நம்மளுக்கு நைட் டைம் இந்த மருந்து நம்ம எடுக்கும்போது இந்த மருந்தை எடுத்தோம்னா கண்டிப்பாக உறக்கம்ங்கிறது க வரும். அடுத்தது முந்திரி.
கேஷ்யூ இதை நம்ம எடுக்கும்போது இது நான் நான் ஆக்சுவலாகவே நம்மளுக்கு வந்து சத்து சத்து குறைபாடுனால கூட ஏதாச்சும் உடம்பு முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கூட நம்மளுக்கு தூக்கம் ஒழுங்காக வராமல் இருக்கும். இது வந்து நல்ல ஊட்டச்சத்து உள்ள ம முந்திரி. ஊட்டச்சத்து இருக்கும்போது நம்ம இந்த இதை நம்ம மருந்தாக எடுக்கும்போது கண்டிப்பாக தூக்கம் நல்லா வரும். அடுத்தது கசகசா. கசகசா வந்து குளிர்ச்சி உண்டாக்கி செய்கை இருக்குது. இயற்கையாகவே உரம் உர உறக்கம் உண்டாக்கி செய்கையும் இதுக்கு இருக்கிறதுனால நம்ம குளிர்ச்சி, நம்ம உடம்பு வந்து சூடாக இருக்குது அப்படிங்கும்போது ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்தால் தூக்கம் ஒழுங்காக வராது. அப்படிங்கும்போது இந்த மருந்தை நம்ம கசகசாவும் இந்த மருந்தோடு சேர்த்து சேர்க்கும் போது கண்டிப்பாக தூக்கம் நல்லா வரும். காய்ச்சின பால் எடுத்திருக்கோம். பால் பொதுவாகவே நைட் டைமில் குடிக்கிறது நம்மளோட வழக்கம். நாட்டு மாட்டு பால் வந்து நல்ல சத்து உள்ள பால். அப்படிங்கும்போது நம்ம ஊட்டச்சத்து, நம்ம உடம்புல ஊட்டச்சத்து, தூக்கம் இதெல்லாமே இயற்கையாகவே கொண்டு வர்றது நாட்டு மாட்டு பால். காய்ச்சினதை நம்ம எடுத்திருக்கோம் இதில். அப்புறம் பனை வெல்லம். பனை வெல்லம் வந்து இனிப்பு சுவை உடையது. யூஸ்வலாக எடுக்கும்போது இது நல்ல செரிமான சக்தியெல்லாம் உண்டாக்கும். நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு நம்மளால் எதுவும் செரிக்கலை அப்படிங்கும்போது தூக்கம் ஒழுங்காக வராது. அப்படிங்கிற செரிமான சக்திக்கு நம்ம பனை வெல்லம் எடுத்திருக்கோம் இதில். இப்போது இந்த எல்லா மரு எல்லா மருந்து பொருட்களையும் வச்சு எப்படி மருந்து செய்யலாங்கிறத அம்மா சொல்லுவாங்க.
தூக்கமின்மை, தூக்கமே வரல அப்படின்பாங்க. என்னடா தூக்கமே வரலன்றது இது ஒரு பேச்சா? தூங்குனா மனுஷனாக இருந்தாக்கா கண்ணாக இருந்தால் பகலையில் வேலை செய்யணும். சாயந்தரமாக எட்டு மணிக்கு மேலே வந்து முன்னோர்கள்லாம் வந்து அதிக வேலை செய்வாங்க. வேலை செஞ்சாங்கனாக்கா நல்லா பசிக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நேரத்துக்கு சாப்பிடுவாங்க, நேரத்துக்கு தூங்குவாங்க. சாப்பிட்றது நல்லா வேலை செய்கிறது, உடம்பு ஆரோக்கியமாக, எந்த சீக்கு பொண்ணியும் இல்லைனாக்கா தன்னாலேயே உறக்கம் வந்துடும். இப்போ இருக்கிறவங்க வந்து வேலைகள் வந்து அதிகம்னாக்கா கண் பார்வைகளுக்கு மட்டும் உடம்புல பாதி வேலை செய்யும், மூளைக்கு மட்டும் வேலை, உடம்பு உழைப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது கண் ரொம்பவே வந்து நம்ம உடம்புல கண் இல்லாட்டினா எந்த ஒரு மனிதனுமேவும் நம்ம இருந்தும் இல்லாததுக்கு சமந்தேன். அந்த கண்ணை வந்து எப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக அவங்க வந்து அடிக்கடி வந்து கண்ணு நிமைக்கணும். ஒரே பார்வையாகவும் குர்ருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதிக ஒளி உள்ள இடத்துலையும் வந்து நம்ம பார்வைகளை பார்த்துக்கிட்டு இருந்தோம்னாக்கா கண் பார்வை போயிடும். கண்டிப்பாக வந்து தூங்கி ஆகணும் அவங்க. அப்படி தூங்குனாங்கன்னா தான் அவங்களுக்கு மூளை வந்து புத்துணர்ச்சி கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். சுரப்பிகள்லாம் வந்து இரவு நேரத்தில் தூங்கி எடுக்கிறப்போ, நம்ம ஓய்வு எடுக்கிறப்போ எல்லா சுரப்பிகளும் சுரக்கும், நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், புத்துணர்ச்சி கிடைக்கும். காலையில் அடுத்த எந்த வேலையை செய்வோம் அப்படின்றத வந்து நம்ம மனசு உடம்பு எல்லாமே ஒத்துழைப்பு கொடுக்கும். அப்படி தூங்காமல் ஒரு நாள் தூக்கமின்மை வந்து ஆறு மாத சீக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம முன்னோர்கள். அப்படி இருக்கிறதுனால இந்த தூக்கத்தை வந்து நம்ம தவிர்த்துட்டு பகல் நேரத்தில் வந்து வேலை தூங்குறாங்க, இரவு நேரத்தில் வேலை பார்க்குறாங்க. சிஸ்டம் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்கனாக்கா நிலக்குத்தி போயிடுது. அப்படி கண்ணு நிலக்குத்தி போகும்னாக்கா அவங்க முழிச்சு முழிச்சு இருந்து அவங்களுக்கு தூக்கம்ன்றதே வராமல் போயிடுது நிறைய பேருக்கு. அதனால குடும்ப சூழ்நிலைகளில் வந்து நிறையா நினச்சிக்கிட்டு அதிக வந்து அதிக எண்ணங்கள், சிந்தனைகள். இப்போ வேலை பார்க்குறாங்கனாக்கா அந்த வேலை ஒர்க்கை வந்து ஆஃபீஸோடு நிறுத்தி வச்சிடணும். வீட்டுக்கு வந்தாக்கா வீட்டில் உள்ள உறவுகள் அந்த மாதிரி நம்ம வீட்டு இதைத்தான் நினைக்கணும். ஆஃபீஸ் ஒர்க்கை கொண்டு வந்து வீட்டில் நினச்சிக்கிட்டு இருக்கிறது, வீட்டில் பல இதுன்னா அதை கொண்டுட்டு போய் ஆஃபீஸில் நினச்சிக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறது, இப்படியே வந்து அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. இந்த இதெல்லாம் வந்து அப்பப்போ வேலைனாக்கா அந்த வேலையோட அந்த இதை முடிச்சிடணும். வீட்டுக்கு வந்தாக்கா நம்ம அடுத்து என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்கன்னா தான் அவங்களுக்கு அவங்களே வந்து மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறணும். கண்டதை போட்டு மனசுக்குள்ளே புழுங்கிக்கிட்டு இருந்தாங்கனாக்கா பொய் பேசிட்டு மனசுக்குள்ளே சில உண்மைகளெல்லாம் மறைச்சிட்டு செஞ்சுட்டு அவங்க தப்பு பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கும் வந்து தூக்கம்ன்றதே வராது. இன்னும் வந்து நோயாளிகளுக்கு ஒரு வயசுக்கு மேலே நோயாளியாக இருக்காங்கன்னா நம்மளுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்ற உணர்வுகளில் இருக்கிறவங்களுக்கு தூக்கம் வராது. அப்புறம் உறவுகள் வந்து பக்கத்தில் இல்லை, வயசான பிறகு நம்மளுக்கு பக்கத்தில் இல்லையே அப்படின்னு இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம என்ன அலைகள் தான் காரணம். எப்படி இருந்தாலும் நாம் கண்டிப்பாக தூங்கி ஆகணும். அந்த தூக்கத்தை கொண்டுட்டு வரணும்னாக்கா கொஞ்ச நாளைக்கு மருந்து எடுத்துக்கிறணும். தூக்க மாத்திரைகள் அப்படின்னு வந்து நம்ம சாப்பிட்டிங்கன்னா அது பக்க விளைவுகள் வரும். அதனால அதை தவிர்த்துட்டு நாம் இந்த சித்த மருத்துவத்தில் மூலிகைகள் எளிதாகவே சொல்லியிருக்காங்க. இந்த இலைக்கு பேர் வாகை இலைன்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறோம். இன்னொரு மாற்று பேர் தூங்குமுஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க. தூங்குமுஞ்சி இலைனாக்கா ஆறு மணிக்கெல்லாம் தூங்கிடும். நம்ம முன்னோர்கள்லாம் எப்படி வேலை பார்த்துட்டு நேரத்தோடு சாப்பிட்டு தூங்குனாங்களோ அதே மாதிரி வைட்டமின் டி சத்து இல்லை, அது பகல் நேரத்தில் கிடைக்கிறப்போ இது முழிச்சிருக்கும். சூரியன் மறைஞ்சிட்டாக்கா இதுவும் அந்த சக்தி கிடைக்கலனாக்கா இதுவும் தூங்கிரும். அது இதுன்னு உள்ள உணர்வுகள் எல்லாமே வந்து இந்த மூலிகை சாறு மனிதர் சாப்பிட்டாங்கனாக்கா மனிதர்களுக்கும் நம்மளுக்கு நல்லா தூக்கத்தை கொண்டு வரும், வேலை செய்யும். இது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம், ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிறணும். இந்த வாகை இலை ஒரு கைப்பிடி எடுத்து, இது நர நரன்னு இருக்கும், அதனால் நல்லா உருவி எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இது நல்லா அரைச்சி எடுத்து அந்த நரம்புகள்லாம் இல்லாமல் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன் வாகை இலை சாறு. அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துக்கிறணும். அதிகமாக எடுக்கக்கூடாது. அளவாக எடுத்தால் மருந்து, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது வந்து ஒருவித மயக்கத்தன்மையை கொண்டு வரும். அதே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா போதைப் பொருள் கூடிரும், போதை கூடிரும், மயக்கம் வரும். அதனால இந்த அளவு முறைகளை தகுந்தது போல் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் எடுத்துருக்கிறேன்.
கசகசா கூட நம்ம கொஞ்சம் பனை வெல்லம் சேர்த்துக்கிறணும். பனம் கருப்பட்டி இந்த அளவுக்கு சேர்த்தா போதுமானது. இதையும் கூட சேர்த்து இடிச்சுக்கிறேன். கசகசாவும் பனங்கருப்பட்டியும் நல்லா இடித்து எடுத்துருக்குறோம். நாட்டு மாட்டு பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற பால் கூட இதை கூட சேர்த்துக்கிறணும். இப்போ இது கூட நம்ம வாகை இலை சாறு, இந்த தூங்கு மூஞ்சி இலை சாறு வந்து ஒரு இருபது மில்லி அளவுக்கு குடித்தா கூட இந்த பால் கூட கலந்துக்கிட்டால் போதுமானது. மூணு ஸ்பூனு. மருந்துனாக்கா அதிகமாக குடிக்கணுன்றது இல்லை. ஒரு இருபது மில்லி அளவுக்கு காஞ்ச பாலில் கூட கசகசா பனங்கருப்பட்டி எல்லாம் சேர்த்துருக்கு. இது கூட முந்திரி பருப்பு, சத்து பற்றாக்குறையாக இருந்ததுனாலும் அதை நம்ம உணவுகளில் வந்து சரியான சத்து இல்லாட்டினாலும் தூக்கம் வராது. நம்ம உடம்புக்கு தேவையான சத்து, ரத்த சோகை அந்த மாதிரி இருந்துட்டுச்சுனாக்கா அவங்களுக்கு உணவு பற்றாக்குறை அதெல்லாம் இருந்ததுனாக்கா அதை பால் நம்ம சாப்பாடு சாப்பிட்ட பிறகு பால் சாப்பிடுவ வழக்கத்தில் இருக்கிறவங்க இதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டாங்கனாக்கா அவங்களுக்கு நல்ல தூக்கம் வந்துடும். இது நல்லா அப்படியேவும் கூட பிச்சு போட்டுக்கிட்டிங்கனாக்கா குடிக்கிறதுக்கு மென்று சாப்பிட்டுக்கிறதுக்கு நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஏழு முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை இப்படியே குடிச்சிடலாம். இந்த கசகசா, நம்ம தூங்குமுஞ்சி இலை, வாகை இலை, பால் இதெல்லாம் சேர்ந்து குடிக்கிறப்போ பனை வெல்லம் சா அந்த உணவு வந்து செரிக்காமல் சில பேருக்கு வந்து தூக்கம் வராமல் இருக்கும். அந்த உணவை வந்து செரிக்கும் தன்மையை கொண்டு வர்றது இனிப்பு சுவையும் இந்த கசகசாவும். மாமிச உணவுகள்லாம் அடிக்கடி சாப்பிட்றாங்கனாக்கா அவங்களுக்கு செரிக்கும் தன்மை இல்லாமல் இருக்கிறவங்க நம்ம சீக்கிரம் வந்து அந்த மாமிச உணவுகளை செரிக்க வைக்கிறது, பசியை தூண்டக்கூடியது தன்மை இருக்குது இந்த கசகசாவுக்கு. அதனால் பாலில் நம்ம கூட சேர்த்து சாப்பிட்றப்போ தூக்கம்ன்றது வந்து தன்னாலே வரும். மூணு நாளைக்கு தான் வந்து தூக்கம் வரல அப்படின்ட்டு அதிக நாள் தூக்கமே வராமல் இருக்குது அப்படின்றவங்க கசகசா இந்த மருந்தோடு சேர்த்து நம்ம சாப்பிட்றப்போ மூணு நாளைக்கு தான் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் அது வந்து நமக்கு தன்னாலேயே வந்து தூக்கம் வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். இதை தொடர்ந்து எடுத்துக்கிற கூடாது. பெரியவங்க, நடுத்தர வயசுக்காரங்க, இந்த சின்ன வயசு பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிறவங்க, படிப்பு வேலை அப்படின்ட்டு அதிகமாக முழிச்சிட்ருக்கிறவங்க, தூக்கமே வரலன்றவங்க இந்த இதை சாப்பிட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு தூக்கமின்மைன்று இல்லாமல் இயற்கையாகவே தூக்கம் வர ஆரம்பிச்சிரும். இதுக்கு தூக்கம் வர்றதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
என்னதான் நம்ம மருந்தாக எடுத்துக்கிட்டாலும் நம்ம மனசை அமைதிப்படுத்துறதுக்காக இளைஞர்கள் அவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா பாட்டு கேட்கலாம். மெலோடி சாங், அதாவது சோகப்படல், இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்சமான சாங் அந்த மாதிரி கேட்கும் போது கொஞ்சம் மனசு அமைதி. இதே இது வயசானவங்கன்னா அந்த பாட்டை கே பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, சும்மா போட்டு விட்டுட்டு நீங்கள் சாட்டி இப்படி இருந்தால் கூட நல்லா கேட்டால் கூட அந்த கே கேட்குறதுலே நம்மளுக்கு அந்த பழைய கண்ட மாதிரி மனசு வந்து அலைப்பாய விடாது. நல்ல தூக்கம் வர்றதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.